வணக்கம் தோழர்களே. இந்தியா முழுவதும் பேர் அதிர்ச்சியை சங்கிகளினுடைய thiruparankundram கலவர திட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது. இது நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்திருக்கிறது, குழப்பத்தை கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்த பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இந்தியா கூட்டணி பாஜகவை போட்டு புரட்டி எடுத்திருக்கிறார்கள், கடுமையாக எதிர்வினையாற்றி இருக்கிறார்கள். இதுக்கு இடையில இன்னொரு பேரதிர்ச்சி, இந்த சிக்கந்தர் தர்கா மட்டும் இல்லை பாஜகவினுடைய இலக்கு, தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான தர்காக்களை இலக்காக வைத்திருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி உண்மை வெளிப்பட்டிருக்கு. என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? எப்படியாவது தேர்தலுக்கு முன்பாக ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தி, ஒரு பிரச்சனையை உண்டாக்கி, ஒரு சிக்கலை உண்டாக்கி, மக்களிடத்தில் பிரிவினைவாதத்தை உண்டாக்கி கால் பதித்து அரசியல் அதிகாரத்திற்கு வர முடியுமா என்பதுதான் பாஜகவினுடைய கேவலமான பச்சையான துரோகமான அஜெண்டா. இந்த அஜெண்டாவுக்காக அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரியும், இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் மாதிரியும், இந்துக்களுக்காக போராடுற மாதிரியும் ஒரு போலி முகமூடியை போட்டுக்கொண்டு நிக்கிறாங்க. இப்ப இந்துக்கள் அப்படின்றவங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம பேர்ல தான் கொலை பண்றான், நம்ம பேர்ல தான் கலவரம் பண்றான். ஏன்னா எங்க அம்மா இந்து, கடவுள் நம்பிக்கை உள்ள இந்து. நானாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். எங்க அம்மா ஒவ்வொரு மணி நேரமும் சாமி கும்பிடும் போது எல்லாரும் நல்லா இருக்கணும்டா சாமி அப்படின்னு கும்பிடுற இந்து. இந்துக்கள் பொதுவாக அப்படித்தான் இருக்கிறாங்க. சங்கிகள் மட்டும்தான் இந்துக்களை பலி கொடுத்து தங்களை அதிகாரத்தில் வச்சுக்கிறாங்க. இதை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே பல முறை இந்த வன்முறையை தூண்டி ஒரு பெரிய வெறியாட்டத்தை செய்த ஒரு பிசிஆர்னா எம் ஆர் காந்தி. ஏற்கனவே பல முறை நம்ம பேசியிருக்கோம். இந்த எம் ஆர் காந்தி இவங்க கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு பீஸு. இது காலில் செருப்பு போட மாட்டேன், இங்க வந்து பாஜக வந்து ஆட்சிக்கு வந்ததும் காலில் செருப்பு போடுவேன், இந்த பூமி மாதாவை நான் மிதிக்க மாட்டேன்னு உருட்டிட்டு கிடக்கிறது. இப்படி எவன் பேசுறான்னா அவன் போலின்றதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். செருப்பு போறதுனால பூமி மாதா ஒன்னும் ஆயிராது. ஏன்னா இப்படியான பிரச்சாரத்தின் மூலமாக தன்னை எளிமையானவனாகவும் யோகியனாகவும் காட்டிக்கொள்ளுகிற ஒரு பயங்கரவாதி தான் இந்த எம் ஆர் காந்தி. இவன் என்ன பண்ணிருக்கான்னு கேக்குறீங்களா? இந்த ஆளு தான் ஏற்கனவே மண்டைக்காடு கலவரத்தை உருவாக்கி குமரியில தங்களுடைய காலை பதிக்க உதவுனவன். அங்க மண்டைக்காடு கலவரம் யார் யாருக்கு நடந்தது? இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உண்டாக்கி விட்டான். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல கிறிஸ்தவர்கள் சதிபா சரிபாதி இருக்கிறாங்க. அவங்களையும் இந்துக்களுக்கு இடையில பொரிய ஏழரை இழுத்து விட்டு இளவிழுத்து விட்டு ஒரு சின்ன சின்ன பசங்க பிரச்சனையை பெருசாக்கி பெரிய உயிர் பலி கொடுத்து மண்டக்காடு கலவரம்னு போட்டு படிச்சீங்கன்னா ரொம்ப தலை சுத்தலாயிரும். அதுக்கு பின்னாடி இந்துக்கள் பாதுகாப்பு மாநாட்டை இங்க நடத்தி, நாகர்கோயில நடத்தி ஒரு பெரிய வேலையை பார்த்த கும்பல்ல ஒரு ஆளு தான் இந்த எம் ஆர் காந்தி. இந்த ஆளு வர்றான் எங்க? thiruparankundram வர்றான். thiruparankundram த்துல குதிக்கிறாங்க இந்த ஆளு. போலீஸ்காரங்களா அவங்க அவங்க ஆளுங்க எல்லாரும் கைது பண்ணும்போது குதிக்கிறான், அப்படியே உருள்றான், பெறல்றான். இந்த நடிப்பு இந்த நாடகத்தெல்லாம் இங்க விட்டுறணும் பெருசு. உன்ன மாதிரி நூறு அயோக்கியர்களை பார்த்தவங்க நாங்க. நூறாண்டு கால அரசியல்ல பல அயோக்கியர்களை அடிச்சு ஓட விட்ட கூட்டம் நாங்க. எங்க தாத்தன் பாட்டைங்க தெளிவா கருத்தாயுதத்தை கையில கொடுத்துட்டு போயிருக்கான். யாவன் அவன் திருடன், அயோக்கியன், மொல்ல மாதிரி முடிச்சவங்க, இவன் வந்தான்னா அடிச்சு வெளுத்து அனுப்புன்னு எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த உருட்டெல்லாம் இங்க உருட்டக்கூடாது. பாருங்களேன் இந்த பெருசு உருட்டுறதை. இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு நம்ம நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்தியா முழுவதும் ரகசிய வெப்சைட்டை உருவாக்கி, இந்தியா முழுசும் ஒரு ரகசியமான வெப்சைட் ஒண்ணு உருவாக்கி, அதுல எந்த எந்த ஒரு ஒரு மாநிலத்திலையும் எந்த எந்த மசூதிகளை எல்லாம் இடிக்கணும், அந்த மசூதிகளை இடிச்சு அங்க கோயில் இருக்கிறதா பொய் சொல்லணும், அங்க கோயில் இருந்துச்சுன்னு பொய் சொல்லிட்டு மசூதி இடிச்சுட்டு அந்த இடத்த நம்ம எப்படி ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு ஒரு திட்டமிடலோட இறங்கியிருக்கிறானுங்க. ஒரு ஒரு மாநிலத்திலும் நூற்றுக்கும் மேற்பட்ட மசூதிகளை படங்களா எடுத்து வெப்சைட்ல போட்டிருக்கான். ஒரு ஒரு மாநிலத்திலையும் நூத்தம்பது, இருநூறு, முன்னூறு மசூதிகளுடைய பேரும் படமும் அதுல இருக்கு. தமிழ்நாட்டுல எத்தனை இருக்கு தெரியுமா? நூத்தி எழுபத்தஞ்சு மசூதிகளை அவன் டார்கெட் பண்ணியிருக்கான். நூத்தி எழுபத்தஞ்சு மசூதிகளுடைய படம் ஒரு ஒரு ஊர்லயும் ஒவ்வொரு முக்கியமான மசூதிகளை டார்கெட் பண்ணி நூத்தி எழுபத்தஞ்சு மசூதிகளை வச்சு இங்க ஏழரை இழுக்கிறதுக்கு பக்கா பிளானை போட்டு கொடுத்துருக்கான் rss. இந்த அடிமாடுகள் இருக்குல்ல, யாரு ராம ரவிக்குமார் போன்ற வாங்கி கட்டிட்டு போன ஒரு அடிமாடு இருக்குல்ல, இது போன்ற சில்லறை கைக்கூலிகளை, காசுக்கு எதையும் செய்யக்கூடிய கூலி மாடுகளை பயன்படுத்தி பார்ப்பனியம் இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பக்கா ஸ்கெட்சோட இறங்கியிருக்கு. நம்ம எல்லாத்தையும் எளிமையா கடந்து போக முடியாது. சில பிரச்சனைகள் வரும்போது வியூகம் அமைத்து களத்துல நின்னு அடிச்சு அதை சரி பண்ணணும். நூத்தி எழுபத்தஞ்சு தர்காக்கள் மசூதிகளை படம் பிடிச்சு வச்சிருக்கான். இதை தாக்கி இதன் மூலமா இதுல ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இதன் மூலமா நம்ம ஏதாவது அரசியல் பண்ணணும் அப்படின்றதான் அவனோட நோக்கம். இன்றைக்கு பழனியில அந்த வேலையை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டானுங்க. பழனி முருகன் கோயிலை வச்சு அங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பெரிய வேலையை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டான். இன்னொரு பக்கம் இன்றைக்கு thiruparankundram, அதை வச்சு ஒரு வேலை போயிட்டே இருக்கு. திண்டுக்கல், அதை வச்சு ஒரு வேலை போயிட்டு இருக்கு. இப்ப ஊரு ஊருக்கு இருக்கிற மசூதிகளை டார்கெட் பண்ணி அங்க பக்கத்துல இருக்கிற கோயிலையும் அதையும் கம்பேர் பண்ணி ஒரு பெரிய அழிவு வேலையை செய்யறதுக்கு இறங்கிட்டான். இப்ப நாம என்ன பண்ண போறோம்? எப்பயும் போல உட்காந்து ஒரு ஒரு பிட் போட்டுட்டு அப்படியே கோபத்தை கொப்பளிச்சுட்டு போறோமா, களத்துல இறங்கி மண்ணை காப்பாத்த போறோமா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற சவால். இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்தை அதிர விட்டு இருக்கிறார்கள் இந்தியா கூட்டணி தோழர்கள். அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே திண்டுக்கல்லை சேர்ந்த சச்சிதானந்தம் தோழர், சிபிஎம்மினுடைய தோழர் அவர் அவர் ஏற்கனவே கடுமையான விமர்சனத்தை அங்க வச்சுட்டாரு. நீங்க நீதிபதின்ற பேர்ல அங்க மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விளையாட்டை தொடங்கி வச்சிருக்கிறாரு அங்க இருக்கக்கூடிய சாமிநாதன் என்கிற நீதிபதி, ஆர் எஸ் எஸ் சங்கி. இதை தடுத்து நிறுத்தணும், எங்க மக்களை பார்த்தா உங்களுக்கு கிள்ளுக்கரையா இருக்கா அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை அவர் வச்சிருக்கிறார் ஏற்கனவே. அதுக்கு அடுத்து போட்டு பொளந்தது யாரையா அப்படின்னா திமுகவினுடைய எம்பியா இருக்கக்கூடிய டி ஆர் பாலு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டை திட்டமிட்டு கலவர பூமியாக மாற்றுகிறார்கள். அதுலயும் தீர்ப்பு சொல்லியிருக்காரு ஒரு நீதிபதி. அவர் கோர்ட்ல இருந்து சொல்லலைங்க தீர்ப்பு, அவர் ஆர் எஸ் எஸ் தீர்ப்பை சொல்லி இருக்கிறார்ன்ட்டாரு. கதறாங்க, உண்மைதானே? முதல்ல ஆர் எஸ் எஸ் காரரு இந்த சாமிநாதன். யாராவது மறுப்பியா? ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு, மறுப்பியா? எங்க ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல போய் சனாதனத்தை பத்தி பேசினாலுங்க இருந்தால, சனாதனத்தை பாதுகாப்பது நம்முடைய வேலை, நம்முடைய கொள்கை, நம்மளுடைய திட்டம், அது நொறுங்கி போச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு மேடையில பேசிட்டு இதுக்கு மேல நான் வெளிப்படையா பேச முடியாதுன்னு சொன்னதா இந்த ஆளு. நம்ம ஏற்கனவே அதெல்லாம் பார்த்திருக்கோம். இந்த சனாதனத்தை காப்பாற்ற பிறந்த ஆர் எஸ் எஸ்ல ஒரு ஆளா இருந்துட்டு இப்ப இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இங்க கலவரத்தை தூண்டுகிற முயற்சி செய்யறாரு. அதான் பேசுறாரு T R Baalu. T R Baalu பேசுனதுல என்ன தப்பு? ரொம்ப தெளிவா பேசுறாரு. நீங்க நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்பு இல்லைங்க, இது ஆர் எஸ் எஸ் உடைய தீர்ப்பு. பாஜகவினர் அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை கலவர காடாக மாற்ற இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி முயற்சி செய்கிறதுன்றாரு. பாஜக முயற்சி செய்துன்றாரு. முடிஞ்சா இல்லைன்னு நிரூபி, முடிஞ்சா இல்லைன்னு நிரூபி. அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? கதறானுங்க. உடனே கிரண் ரிஜிஜு எந்திரிச்சு, ஏய் நாங்கெல்லாம் யாரு தெரியுமா, நாங்கெல்லாம் அப்பயே அப்படியே உட்காரியா, என்ன நீங்கெல்லாம் அப்பயே அப்படி என்ன அறுத்து தள்ளி புட்டீங்க, அப்பயே அப்படி. இந்த நாட்டை பலவீனப்படுத்தியது, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்தது, இந்த நாட்டு மக்களினுடைய மத நல்லிணக்கத்தை உடைத்து காலி செய்தது, இந்த நாட்டு மக்களை சுயமரியாதையோடு வாழ முடியாம ஒண்ணு இல்லாம ஆக்குனது, அத்தனையும் செஞ்சது நீங்க. என்ன அறுத்து தள்ளிட்டுறீங்க? அப்படியே கத்துறான். இப்ப பாருங்க, நம்ம டி ஆர் பாலு என்ன பேசினார் பாருங்களேன்.
They wanted to create some problem. They went to the court and got a judgment from the R S S judge. The judge.
கேட்டுட்டீங்களா? டி ஆர் பாலு என்ன பேசினான்னு கேட்டீங்களா? இவங்க கதறத பாருங்களேன்.
See, the judge himself.
Sir, the judge himself has said.
Baluji, this will lead to unnecessary trouble, not only for you, Sir, but for your party also.
பாத்துனீங்களா எப்படி கதறானுங்கன்னு பாருங்க. இவனுங்களுக்கு ஒரு ஆப்புனா கதற ஆரம்பிச்சிருவானுங்க. இங்க இவங்க மட்டும் கதறல, நம்ம அண்ணன் எல்முருகன் ஒரு பீஸ் தெரியும் தெரியுமா? அதெல்லாம் இணையமைச்சர்ன்றாங்க. என்னத்தையும் பண்ணல. தமிழ்நாட்டுக்கு ஒரு துண்டு நல்லது செஞ்சது கிடையாது. அதுவும் உட்காந்து உயிரை கொடுத்து பேசுது. இந்து மக்களை வழிபட விடாமல் தடுக்கிறது திமுக அரசு, அங்க ஆளுகிற அரசே வாய முடியாது. யார் இந்து? யார் இந்து? அங்க போய் சாமி கும்பிட்றவெல்லாம் சாமி கும்பிட்டு தான் இருக்கான். அங்க இருக்கிற மக்கள் மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறாங்க. எல்லாரும் தாயா பிள்ளையா நாங்க பழகிட்டு இருக்கோம். எங்க ஊர்ல இருக்கிறவங்கள நீங்க மதத்தால எதுவுமே செய்ய முடியாது, சரிங்களா? அங்க இருக்கிறவன் நல்லா தான் இருக்கான். ஆனா இந்துக்களை வழிபட விடலன்னு உருட்டுறதெல்லாம் நிறுத்து. எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நீ ஒரு மண்ணும் பேசுனது இல்லை. ஆனா விளக்கேத்துறத பத்தி அந்த கத்து கத்துறிய. இல்ல நான் தெரியாமலே கேக்குறீங்க, நான் தெரியாமலே கேக்குறேன். மதுரைக்காரி நான், மதுரையில பிறந்து வளர்ந்த புள்ள. மதுரைக்கு வளர்ச்சி திட்டம் வேணும்னு கேக்குறேன். இங்க இருக்கிற சாதி கட்டுமானத்தை உடைக்கணும்னா, சாதி வெறிகளை தென் மாவட்டங்கள்ல இருந்து தகர்க்கணும்னா முதல்ல கல்வி வேணும். அதற்கான கட்டுமானங்களை நாம் உருவாக்கணும்னு பாதி நெருக்கி உருவாக்கிட்டோம். அடுத்து வேலை வாய்ப்பு, வேலை தேடி அங்க இங்கன்னு ஓடுறாங்கல்ல, எல்லாருக்கும் சொந்த மண்ணில் வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கான வேலையை தான் இப்ப தமிழ்நாடு அரசு செஞ்சிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நாம மெட்ரோ ட்ரெயின் கேட்கிறோம். மெட்ரோ ட்ரெயின் வேணும், வளர்ச்சி அப்பதான் இன்னும் சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம கேட்டோம். ஏன் இவங்க மெட்ரோ ட்ரெயின் கொடுக்கல? ஆ? எனக்கு ஆட தெரியாது, இந்த தெரு கோணலா இருக்குன்ற மாதிரி, ஆட தெரியாதவனுக்கு தெரு கோணல்னு சொன்ன மாதிரி, ஆ? எதையுமே செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிற இந்த சங்கி கும்பல் என்ன தெளிவா நமக்கு சொன்னா, மெட்ரோ ட்ரெயின் எதற்குங்க மதுரைக்கு, அதான் நாலு வழிச்சாலை இருக்கலாம், அது போதும் அவங்களுக்கு. எனக்கு எது போதுன்றதை தீர்மானிக்கிறான். எனக்கு என்ன வேணுன்றதை நான் தான் தீர்மானிப்பேன், எனக்கு என்ன தேவைன்றதை நான் தான் தீர்மானிக்கணும். ஆனா எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு பார்ப்பன சங்கி எங்கேயோ உட்காந்துக்கிட்டு நான் தரமாட்டேன்ற மெட்ரோ வளர்ச்சி திட்டத்தை கையெழுத்து போட மாட்டேன். இத்தனைக்கு மூவாயிரம் கோடி தான், பதினோராயிரம் கோடியில வெறும் மூணுல ஒரு பங்கு கூட கொடுக்காத இந்த கும்பல் அவங்க மெட்ரோ திட்டத்துக்கு கோவை முத்தருக்கும் இங்கேயும் நாங்கள் கொடுக்க மாட்டோன்றான். இது என்ன மாதிரியான அரசியல்? சரி, இந்த அரசியல் தான் பண்ணா. எய்ம்ஸ் அறிவிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு? பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் எய்ம்ஸ் முடிஞ்ச பாடு இல்லை. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், நம்ம மதுரையோடு அறி அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் திட்டங்கள் எல்லாம் பல மாநிலங்களையும் முடிக்கப்பட்டுருச்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மதுரையில எய்ம்ஸ் கொண்டு வந்தா சுத்தி இருக்கிற பத்து பதினைந்து மாவட்டங்கள் அதனால பயன்பெறும். ஆனா நீ பயன்பற்ற கூடாதுன்றதுல தெளிவா இருக்கான். ஏன் ட்ரெயின் வரக்கூடாதுன்ற தெளிவா இருக்கான். நீ வளர்ந்துருவ, பொருளாதாரமா காலில் நின்றுவ. பொருளாதாரமா காலில் நின்னைனா இவன் வந்து உங்ககிட்ட சாதி வெறிய பேச முடியாது, மத வெறிய பேச முடியாது, இனவெறிய பேச முடியாது.
அப்ப நீ சோழியை பார்த்துட்டு போடாடே அப்படின்ட்டு போவீங்க. அப்படி நீங்க போயிடக்கூடாது, அடியாளுக்கு ஆளு வேணும் தான் உங்களை முன்னேற விடாம சுயமரியாதையற்ற கோவணமற்ற ஒரு கும்பலா வைக்க ட்ரை பண்றான். இன்ன வரைக்கும் இடஒதுக்கீட்டை காலி பண்ணதை பாஜக காரன். நீங்க மதுரை மதுரையில இருக்கீங்கல்ல, இங்க எத்தனை சாதி இருக்கு பிற்படுத்தப்பட்ட சாதி? நாடார்கள் இருக்கீங்க, முக்குலத்தோர் இருக்கீங்க, கள்ளர், அகமுடையார், மறவர், நாடார் இருக்கீங்க, வன்னியர் இருக்கீங்க, இன்னும் எத்தனையோ பிற்படுத்தப்பட்ட சாதி இருக்கு. அத்தனை பேருக்கு இட ஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், கல்வியிலும் வேலை வாய்ப்புன்னு சொன்னவன் பாஜக காரன். ஆனா அடியால போய் நிக்கிறது நீயாத்தான் இருக்க. யோசிக்க வேண்டியது யாரு? என் வளர்ச்சியை, என் வாழ்க்கையை, என் குழந்தைங்களை எதிர்காலத்தை கெடுக்கிற ஒருத்தனுக்கு நம்ம நிக்கலாமா? இப்ப விளக்கு ஏத்துறதான் பெருசா? என் ஊர் வளர்ச்சி திட்டத்தை நான் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு இங்க ஒரு நீதிமன்றத்துல உட்காந்துட்டு இருக்கிற ஒரு சங்கியை வச்சுக்கிட்டு நீங்க விளக்கு ஏத்துறீங்களா? யாருக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்ப தெரிஞ்சுக்கோங்க மக்கா, இந்த கும்பல் நமக்காக ஒண்ணுமே செய்யாது. இப்படியே வாங்க, நாடாளுமன்றத்துல இதை ஒட்டி ஒரு பெரிய சம்பவமே நடந்து போச்சு. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக வெளிநடப்பை செஞ்சிருக்காங்க. முதல்ல நின்று எதிர்த்து பயங்கரமா கோஷம் போட்டுட்டு இந்த டி ஆர் பாலு அவர்கள் பேசியதை ரத்து பண்றான். அவர் பேசுறத அவை குறிப்புல இருந்து நீக்கிறான். ரெண்டாவது, இது முக்கியமான பிரச்சனை, தலை போற விஷயம், இங்க மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்குறான், இதை உடனடியாக விசாரிக்கணும், உடனடியாக நம்ம விவாதிக்கணும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கிடையாது. ஜீரோ அவரெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் விசாரிக்கணும். நீயே பதினெட்டு நாள் பதினஞ்சு நாள் தான் வச்சிருக்க. ஒரு மாசம் ஒன்னே கால் மாசம் நடக்க வேண்டியதை நீ பதினெட்டு நாள் கூட வைக்கல, பதினோ பதினஞ்சு பதினாறு நாள் தான் வச்சிருக்க. அதுல எங்க நீ உட்காந்து இதை விவாதிப்ப? அப்ப இதை கடத்தி விடுற வேலை தான் இவங்க பண்ற வேலை. இதுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லா மாநிலத்துல இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி எம்பிகளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, வெளியே வர்றாங்க. சமாஜ்வாடி ஜனதாதள், பீகார்ல இருக்கிற லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், ஆம் ஆத்மி பார்ட்டி, சமாஜ்வாடி ஜனதாதள், தேசியவாத காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள் அப்படின்னு பல கட்சிகளும் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவாக களத்துல இறங்கி நேத்து வெளியே வந்து மிகப்பெரிய அளவுல கோஷம் போட்டு மிகப்பெரிய அளவுல பா- பார்லிமெண்ட்ல இருந்து வெளியேறி இருக்கிறாங்க தோழர்களே. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், இங்கே மக்களாட்சி தான் முக்கியம். தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா நாளைக்கு நமக்கும் வரும் அப்படின்ற புரிதல் எல்லா மாநில கட்சிகளுக்கும் உண்டு. எதிர்த்து அடிச்சாடுற தமிழ்நாட்டுக்கே இப்படி கொடசல் கொடுத்தாங்கன்னா நம்மளெல்லாம் முடிச்சு விட்டுருவாங்கன்னு எல்லா மாநிலம் தெரியுது. ஸோ இந்தியா கூட்டணி கடுமையாக நின்று நமக்காக டெல்லியில சங்கிகளை சங்கில மிதிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் தோழர்களே, வாழ்க்கையில சங்கிகளை அடித்து காலி செய்து அரசியல் அனாதைகளாக்கி அனுப்புறது ஒண்ணுதான் ஒரே இலக்கு நமக்கு அரசியல்.